சந்தோஷமும் நிம்மதியும் ஒன்றும் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்களா? அடிமை எப்பொழுதுமே நிம்மதியாக இருக்க முடியாதுங்கிறது தான் இங்கே உண்மை. நாம் நிம்மதியான தூக்கம் தான் தூங்குறோமா அப்படிங்கிறத சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். திரும்ப திரும்ப அந்த கோபம், வெறுப்பு, மன உளைச்சல், இயலாமையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பணம், பொருளாதாரம் ஓஹோ அப்படின்னு இருக்க வேண்டாம், வசதி இல்லாமல் இருக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைய வைக்கும். இந்த ரகசியம் தெரிஞ்சவங்க கூட யார் வேணாலும் வாழலாங்க. இங்கே நமக்கு எத்தனை பேருக்கு நிம்மதியாக வாழணும்னு ஆசை இருக்குது? உண்மையை சொல்லணும்னா எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் நம்ம ஏன் நிம்மதியாக வாழ்றதுக்கு முயற்சி செய்கிறதே இல்லை? ஏன்னா நமக்கு முழு நிறைவாக இருக்கிற நிம்மதியை விட சில நொடிகள் கிடைக்கிற சந்தோஷம்தான் முக்கியமாக படுது. அப்போது சந்தோஷமும் நிம்மதியும் ஒன்றும் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக ரெண்டும் ஒன்றும் இல்லைங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது பணம், பொருள், சூழ்நிலை இது சார்ந்தது. ஆனால் நிம்மதிங்கிறது ஆன்மா சார்ந்தது. இங்கே நாம் சந்தோஷமாக தூங்கணும் அப்படின்னு சொல்லுவோமா, இல்லை நிம்மதியாக தூங்கணும்னு சொல்லுவோமா? கண்டிப்பாக நாம் நிம்மதியாக தூங்கணும்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா? தூக்கம்ங்கிறது மனம் ஒடுங்கி மனம் அமைதியானாதான் உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மா நிம்மதியான தூக்கத்துக்கு போகும். நாம் நிம்மதியான தூக்கம் தான் தூங்குறோமா அப்படிங்கிறத சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தூங்கும் பொழுது கனவுகளே வராமல், தூங்கி எந்திரிச்சோன்னே கொஞ்ச நேரம் ஒன்றுமே தெரியாமல், பழசெல்லாம் ஞாபகம் இல்லாமல், கொஞ்ச நேரம் கழித்து உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் வந்தால் நீங்கள் உண்மையாக தூங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் இப்படியான தூக்கம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா கேள்விக்குறிதான். மனம் சின்ன சின்ன சந்தோஷங்களுக்கு எப்பொழுதும் அடிமை. அடிமை எப்பொழுதுமே நிம்மதியாக இருக்க முடியாதுங்கிறது தான் இங்கே உண்மை. அடிமை மனநிலையில தான் கோபம், வெறுப்பு, இயலாமை, மன அழுத்தம், இப்படி ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் மனசுக்கு வரும். உங்க மனசு இருக்கிற அந்த நிலையை இந்த இயற்கை உங்களுடைய தேவைன்னு புரிஞ்சுட்டு திரும்ப திரும்ப அந்த கோபம், வெறுப்பு, மன உளைச்சல், இயலாமையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதிலிருந்து எப்படி வெளிவர முடியும்? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். இங்கே நம்ம மனசை கட்டுப்படுத்துறது கஷ்டமெல்லாம் இல்லை. சில புரிதல்களை மனசுக்கு கொடுத்துட்டா போதும். அது தன் இயல்பு நிலையை புரிஞ்சுக்கிட்டு உங்களை நேர்வழிப்படுத்தும். ஒரே சீக்ரெட் தான். இந்த ஒரு சீக்ரெட்டை பயன்படுத்தினா ஒன்று ஹெல்த்தியான ஒரு பாடி, ஆரோக்கியமான உடல், நோய்கள்லாம் குணமாயிரும்.
மனம் நிம்மதியான மனம், மகிழ்ச்சியான மனம் கிடைக்கும். பணம், பொருளாதாரம் ஓஹோ அப்படின்னு இருக்க வேண்டாம், வசதி இல்லாமல் இருக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைய வைக்கும். எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது, எப்படி வேலைக்கு போகிறது, எப்படி சம்பாதிக்கிறது. ஆமாங்க, ஞானிகள் பாருங்க, நிறைய சேர்த்து வைக்கவும் மாட்டாங்க, பிச்சை எடுக்கவும் மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டாக சம்பாதிப்பாங்க. அதாங்க ஞானம், பொருளாதாரத்தை ஒழுங்கு வச்சுக்கிற சீக்ரெட். அப்புறம் உறவுகள், இந்த ரகசியம் தெரிஞ்சவங்க கூட யார் வேணாலும் வாழலாங்க. அவங்கள இவங்க டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. அதாவது ஞானிகள் எப்பவுமே மற்றவர்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, மற்றவங்களால இவங்க டிஸ்டர்பே ஆக மாட்டாங்க. அதற்கு தேவை ஒரு ரகசியம். அதைத்தான் கற்றுக் கொடுக்கிறதுக்கு இந்த வகுப்பு. உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் நிம்மதியாக இருக்கும், பொருளாதாரமும் ஒழுங்கா இருக்கும், உறவுகள் மேம்படும். ஆமாங்க, நிம்மதி கிடைக்கும். எல்லாமே ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் தேவையான அனைத்து விஷயங்களையும் ஒழுங்கு செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு வகுப்பு தான் the secret of happy life. 13 நாள், 13 DAYS ULTIMATE CHALLENGE. இந்த வகுப்பு வழக்கமாக நான் மட்டும்தான் பேசிகிட்டு இருப்பேன். அந்த மாதிரி வகுப்பு தான் நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. இந்த வகுப்பு அப்படி இல்லைங்க. உங்களுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். ஆமாங்க, உங்களுக்கு நிறைய வேலை, ஹோம்ஒர்க் இருக்கும். இந்த வகுப்பு அட்டன் பண்ணும் பொழுது வேறு எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. சமையல் பண்ணிட்டே பார்க்கறது, கார் ஓட்டையெல்லாம் பார்க்க முடியாது. இந்த வகுப்பை முழுமையாக, ஏன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து ஒர்க் இருக்கும். நேரடியாக நடக்கும் பொழுது எப்படி நீங்கள் ஆக்டிவாக இருப்பீங்களோ அதே மாதிரி இந்த வகுப்பு இருக்குங்க. ஆமாங்க, நிறைய ஆக்டிவிட்டி இருக்கும், நிறைய விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். ஹோம்ஒர்க் செஞ்சு நீங்கள் அதை அப்லோட் பண்ணுற மாதிரியெல்லாம் இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஏற்கனவே கலந்துக்கிட்டவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆமாங்க, 13 நாள் ஆன்லைன் வகுப்பு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி ஆரம்பிக்கும், 23ஆம் தேதி முடியும். மாலை 7 மணி முதல் 9 மணி வரை, தினமும் 2 மணி நேரம். 13 நாள் வகுப்பு பிப்ரவரி 5 முதல் 23 வரை, ஈவினிங் 7 to 9 PM online வகுப்பு வித் ஆக்டிவிட்டி. ஆமாங்க, கலந்துக்கங்க. ஆச்சரியமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ் ஆயிருங்க. சாதாரண வகுப்பாக இருக்காது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனவே இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் ஆன்லைனில் புக் பண்ணுங்கள். இல்லைன்னா 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, புக் பண்ணுங்க, கலந்துக்குங்க. வாங்க, நாமெல்லாம் ஹாப்பியாக வாழ்றதுக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கோம். அதை நாம் செய்வோம். கண்டிப்பாக இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த வகுப்பு 13 நாள் ஆன்லைன் வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 3000. ஆமாங்க, கலந்துக்கங்க, பயன்பெறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் நம்ம பிறந்ததே ஹாப்பியாக வாழ்றதுக்கு தான். அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்கோம். அதையெல்லாம் நிறுத்திட்டு நாம் மீண்டும் குழந்தை போல இந்த உலகத்தில் what is the purpose of life அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தெரிஞ்சு வாழ்க்கையை திருப்தியாக வாழ்ந்து, ஆமாங்க, சந்தோஷமாக ஹாப்பியாக வாழ்ந்து நம்ம நிறைவு, அதாவது முழுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இது ஒரு அருமையான வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.